ஓம் நமோ நாராயண. உலக அன்பு தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் நிறைய வணக்கங்கள். பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை மனிதனுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே பிரச்சனை தான் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பொருளாதாரத்திலையும் பிரச்சனை, வாழ்க்கையிலும் நிறையவும் பிரச்சனையும் இருக்கு. பொருளாதாரத்தில் பிரச்சனைனால வந்துட்டு மனிதர்கள் எல்லாருமே வந்து வெளிநாடும் தேடியும் போறாங்க. வெளிநாட்டு மக்களும் இங்கே நம்ம நாட்டுக்கு வராங்க. பலவேறு நாட்டுகளுக்கு போய் சம்பாரிச்சு தன் குடும்ப சூழ்நிலையை வந்துட்டு காப்பாற்றணும்னு நினைக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. மேல் படிப்புக்காக போற மக்களும் நிறையவே இருக்காங்க. சுற்றுலா போற மக்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் 90% மக்கள் எல்லாமே போறது எல்லாமே வந்துட்டு தன் பிரச்சனை தீர்க்கணும், பணம் பிரச்சனை, பொருளாதாரத்தில் அடிபட்ட மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் பொருளாதாரத்தில் அடிபட்டிருக்கேன், அப்படிப்பட்ட அவங்க வந்து வெளிநாட்டு பயணம் செய்து தான் போயிட்டு தன் குடும்பத்தையும் காப்பாற்றுற நிலைமை சுச்சுவேஷனும் நிறைய பேர் இருக்கு. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த visa என்ற ஒரு கான்செப்ட்ல வந்துட்டு passport அப்படின்றதுல நிறைய பேருக்கு ஒரு ப்ராப்ளம் நிறைய வந்துட்டு போயிட்டு தான் இருக்கு. அந்த visa passport ல வந்துட்டு ஆஃபீஸில் போய் நம்ம கிளியர் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ நாட்கள் ஆகும். அதுவும் மீறி நம்மளுக்கு ஒரு சக்தி தேவை. அப்படிப்பட்ட சக்தியான ஒரு தான் நம்ம வீற்றிருந்த பெருமாள் கோவில் மற்றும் visa ஆஞ்சநேயர். நம்பிக்கை தான் நம்மளுக்கு தெய்வமா எல்லாமே கும்பிடுறோம். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையால வந்து இங்க இருக்கிற கோவிலை நம்ம வணங்கணும் அப்படின்னா, பெருமாளையும் ஆஞ்சநேயரை வணங்கணும் அப்படின்னா visa passport இருக்கிற ப்ராப்ளமை சீக்கிரமாவே வந்து கிளியர் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு அரை மாசத்துல வச்சுங்களேன். ஏன்னா passport ஆஃபீஸில் போனால் நிறைய பிரச்சனை நிறைய ஒரு இருக்கு. அதுவும் மீறி கடவுளே என்னை சீக்கிரமா என்னை இதுல இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு நம்ம வேண்டுற போது தன் குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு இங்க இருக்கிற நம்ம ஆஞ்சநேயரும் பெருமாளையும் நம்ம அதை வணங்கணும் அப்படின்னா அத்தனையும் சீக்கிரமா கிளியர் பண்ணி கொடுத்துறாரு. வேலையும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம நினைச்சபடியும் வாங்கி கொடுத்துட்றாரு. எந்த வேலைக்கு நம்ம அப்ளை பண்றோமோ, எந்த படிப்புக்கு நம்ம அப்ளை பண்றோமோ அதுவும் நம்மளை வாங்கி கொடுத்துட்றாரு நம்ம பெருமாள். முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இக்கோவிலை வந்துட்டு சோழ வம்ச மன்னரால் புதுப்பிக்கப்பட்ட பாறை கல்வெட்டு உள்ள தஞ்சாவூர் உள்ள சரஸ்வதி மகா நூலகத்தில் பண்ணை ஓலையில் இக்கோவில் வந்து பற்றி குறிப்புகள் உள்ளன. கிபி 850 பல்லவர்களால் மூன்றாம் நந்திவர்மன் ஆட்சியின் போது கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. அப்ப எவ்வளவு பழமையான கோவில். பின்னர் சோழ மன்னர் ராஜராஜ சோழன் ஆட்சியின் போது 1520இல் கிருஷ்ணதேவராயல் இக்கோவில் வந்து புதுப்பிக்கப்பட்ட வந்தது. 850லேருந்து 1520, 1174வது வருஷம் டில் டேட் வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கோவில் அவ்வளோ பழமையான கோவில். திருப்பதியில் இருக்கிற பெருமாள் எப்படியோ அதே மாதிரி இங்கே இருக்கிற பெருமாளும் அதே ஈக்குவல் தான். அவ்வளோ பவர்ஃபுல்லான காட். இக்கோவிலில் உள்ள ஆஞ்சநேயர் வந்து வரப்பரசக்தி, அதாவது கடவுள் பேர் பரிசு.
பக்தர்கள் ஆசீர்வாதம் அவருக்கு விருப்பங்களை நிறைவேற்றுவார் அப்படின்ற அது ஏற்ற மாதிரி தான் அவரும் இருக்கிறாரு. நம்மளுக்கு எனக்கு passport வேணும், என் பிரச்சனை தீர்த்து கொடு ஆஞ்சநேயா அப்படின்னு நம்ம மன உருகி நம்ம கேட்டோம் அப்படின்னா அத்தனையும் நம்ம தீர்த்து கொடுக்குறாரு நம்ம ஆஞ்சநேயரும் பெருமாளும். 1996 தான் கோபுரமும் கட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கும்பாபிஷேகமும் இப்போ தான் நடந்திருக்கு 2024. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நீங்கள் போகணும். எல்லாருமே வந்துட்டு பிரச்சனைகள் இல்லாத மனுஷன் யாருமே இல்லை. ஆனால் இங்கே போனால் ஒரு தீர்வு கண்டிப்பாகவும் கிடைக்கிது. வெளிநாட்டு பயணங்கள் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கோவில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உள்ளே இருக்கிற பெருமாள் எப்படி இருப்பார் அப்படின்னா, மூலவர் எப்படி இருப்பார்னா இப்படி தான் காட்சி அளிப்பார். அந்த தாயாரோட உட்காந்து காட்சி அளிப்பார். பெருமாளை பார்த்துட்டு சாப்பிடாத போனால் எப்படி? பெருமாளை வயிறு நிறைய சாப்பாடும் போட்டு அமைச்சார். நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு கோபுர தரிசனம் பண்ணிட்டு இந்த கோபுரத்தை நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா, பெருமாள் அவதாரம் என்னென்ன இருக்கிறாரோ அத்தனை அவதாரமும் வந்துட்டு இந்த வந்து கோபுரத்தில் இருக்குது. நீங்கள் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா அந்த கோபுரத்தை நான் பார்க்கறதுக்கே வந்துட்டு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. அவ்வளோ ரசித்து ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். பெருமாள் அவதாரம் அத்தனை அவதாரமும் இந்த கோபுரத்தில் வந்துட்டு செதுக்கியிருக்காங்க. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக போங்க, பெருமாளை வணங்குங்க. அடுத்த ஆன்மீக சேனலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயண, ஜெய் ஸ்ரீராம்.